1931 தான் பழைய கணக்கெடுப்பு நடத்தினாங்க. கடைசியா இந்தியாவில் நடத்தினாங்க. அதுவும் எப்படி நடத்தினாங்க? வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் 1871, 1871ல தான் முதல் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வெள்ளையர்கள் நடத்தினார்கள். அதன் பிறகு 1881ல 10 ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த 10 ஆண்டு காலத்துல பார்த்தாங்க, என்னடா இவ்வளவு மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு சமுதாயம் மட்டும்தான் அரசியல் ரீதியிலும் அதிகார ரீதியிலும் அங்கே பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு இருக்கிறது, மற்றவர்களுக்கு எல்லாம் இல்லைன்னு நோக்கத்துல தான் 1881ல வெள்ளையர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் 1891ல நடத்தினாங்க. அதுக்கப்புறம் 1901ல நடத்தினாங்க, 1911ல நடத்தினாங்க, 1922 21 நடத்தினாங்க, 1931ல கடைசி நடத்தினாங்க. 41ல இரண்டாவது உலக போர் நடந்தது. அதனால வெள்ளையர்கள் நடத்த முடியல அவர்களால. 51ல விடுதலை கிடைச்சிருச்சு நமக்கு, 47 விடுதலை கிடைச்சிருச்சு. 51ல நடத்த முடியல. அப்போ நேரு அவர்கள் நடத்தல. அப்போ இந்த கணக்கெடுப்பை வைத்துத்தான் வெள்ளையர் காலத்துல அப்பொழுது சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சி, அப்போ இந்தியாவுல முதல் முதல் 100 விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு அறிவிச்சது எப்போன்னா நீதி கட்சி 1921 ஆட்சிக்கு வந்த நேரத்தில் 100% ரிசர்வேஷன் அறிவிச்சாங்க. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு 1927 தான் நடைமுறைப்படுத்த முடியும். நினைச்சு பாருங்க, அந்த அப்போ தமிழ்நாட்டில் 100 விழுக்காடு இடஒதுக்கீடு. அதன் பிறகு 1935ல இந்திய அளவில் இடஒதுக்கீடு அப்பதான் முதல் முதல் கொண்டு வந்தாங்க. அப்பொழுது நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் அதாவது சென்னை மாகாணத்துல மத்திய வேலைகளையும் 100 விழுக்காடு இடஒதுக்கீடு, மாநில வேலைகளும் 100 விழுக்காடு இடஒதுக்கீடு. ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, விடுதலை அடைந்து 6 நாட்களில் மத்தியில் இருக்கின்ற இடஒதுக்கீடு ரத்து பண்ணிட்டாங்க. அப்புறம் 1950ல தமிழ்நாட்டில் இருந்த மாநில அளவில் இருக்கின்ற இடஒதுக்கீடு நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. அதன் பிறகுதான் தந்தை பெரியார் போன்றவர்கள் வந்து போராட்டம் பண்ணினா, அதன் பிறகு அரசியல் சாசன முதல் சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷன்ல முதல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது. இது வரலாறு. இதுக்கப்புறம் நிறைய நடந்தது. அதெல்லாம் பேசணும்னா நிறைய நேரம் ஆகும். அதுல பேசலாம், எனக்கு சில நிறைய பேர் தெரியும் அதுல. அதன் பிறகு தொடர்ச்சியாக தான் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொஞ்சம் கொஞ்சமா வந்து 41ல இருந்து அப்புறம் 50 விழுக்காடு வந்து, அதுக்கப்புறம் 68 விழுக்காடு வந்து, அப்புறம் 69 விழுக்காடு. 69 விழுக்காடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மற்ற மாநிலங்கள்லாம் வெறும் 50 விழுக்காடு தான் இருக்கு. அந்த 69 விழுக்காடுக்கும் ஆபத்து வந்தது. அப்போ இதை யாரு காப்பாத்தினாங்கன்னா அப்பொழுது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார்.